இங்கே டெல்லியில் அடிக்க குளிருக்கு கை கால் மூஞ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ரை ஆகி வர வரன்னு இருக்குமா, அது அப்படியே வந்து முகத்தெல்லாம் ஒரு மாதிரி ஆக்கிருச்சு. நான் பக்கத்து வீட்டு தீதிகிட்ட போய் கேட்டேன், தீதி இதுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அவங்க என்னமோ பல விதமான பேர்லாம் சொல்லிட்டு அந்த லோஷன் வாங்கணும், இந்த மாய்ஸ்சரைசர் வாங்கணும், பாடிக்கு ஒன்று வாங்கணும், மூஞ்சிக்கு ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் ஊர்லேருந்து சமையலுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கொண்டாந்துருந்தேன். இந்த குளிருக்கு இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகி போச்சா, அதை வந்து சமைக்க முடியாது இப்போ, அதை மெல்ட் பண்ணி மெல்ட் பண்ணி டைம் ஆகுமா. அதை நான் என்ன பண்ணேன்னா டப்பு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டு இதை தான் நம்ம வீட்டு லோஷன் தான், இது நேச்சுரல் லோஷன், இதை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இதை தான் கொடுத்தேன் பார்த்துக்கிடுங்க. சும்மாவே மூஞ்சில் கருப்பு கருப்புமா வந்துட்டு கிடக்குது. இதில் வேறு ஏதாவது கெமிக்கலை வாங்கி போட்டுக்கிட்டு என்னத்தையாவது வந்துட்டு கிடக்கும். இங்கே பாருங்க, இப்படி எண்ணெயை தேய்ச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆச்சி தாத்தா எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே வயக்காட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இதை தான் தேய்ச்சிட்டு கிடப்போம். ஒன்றுமே செய்யாது, நல்லா இருக்கும். முகத்தில் முதற்கொண்டு எங்கள் அப்பா தேய்ச்சிட்டு திரிவார். நானும் சொல்லுவேன், என்னப்பா இப்படி எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு. இப்போ பார்த்தா கடைசியில் நமக்கும் எதாவது நல்லா யூஸ் ஆகுதுங்க. நம்ம வீட்டு நேச்சுரல் லோஷன் இப்படிக்கான இருந்துச்சு, இப்போ காலியாக போச்சு.